ஏய் ஆ ஏய் ஆ ஆ
ஆமா, ஹலோ ஹலோ ஹலோ. சரிங்க, நம்ம அந்த மாதிரி வந்தா வளவளன்னு பேசக்கூடாது.
ஆமா, வாய்க்கு கேடு.
வளவளன்னு பேசுனா வருஷம் ஒரு பிள்ளை பார்த்தா உடம்புக்கு கேடியா.
ஆமா,
வாயை திறந்து பேசுனா என்ன? வாயில என்ன புண்ணா இல்ல பழமா வச்சிருக்க? என்னது? ஏதோ ஒண்ணு நல்லா இருந்தா சரி, நல்லாட்டியும் சரி. ஊட்டி புள்ளி எடுத்த
யூடியூபா மேடை நாடகம்.
மேடை நாடகமா? இல்ல அவங்க உங்க பேரு மேடை நாடகம். மேடை நாடகம் பியூட்டிஃபுல். அன்பு உள்ளத்துக்கு நன்றி கொண்ட வணக்கம் வணக்கம் வணக்கம். சரிங்க, வந்தம்மா நாலு பேர் போட்டோமா போயிட்டு போலாமா?
சரி,
போலாமா? ஏன் சம்பளம் ஏன் சிரிக்கிறாரு முருகக்காரு?
சரி, சிரிப்பு வருதா?
ஏன் ஏன் சிரிக்கிற? என்னத்த சொல்றாரு? அது டிரைவரா வரலையா? அப்பா வழியா அப்ப நீங்க ஒண்ணு. அப்ப நீங்க நல்லா இருக்கீங்களா மச்சான்? பேசுங்க. என்ன பப்புனுக்காரா இருந்தாலும் போ போ நீங்க இப்ப நான் வரவும் பேச மாட்டீங்க. நல்லா இருக்கீங்களா? ஏன்னா உங்க ஊர் நம்பி வந்திருக்கிறான், நீங்க தான் எல்லாம் ஆதரவு கொடுக்கணும், சரியா? என்ன மச்சான் எப்படி இருக்கீங்க? ஓகே. ஆ இப்படி பேசினாதான் நல்லா இருக்கும். எனக்கு நல்லா இருக்குமா? நீ ஏன்
வேண்டாம் தாயி, வாயை கொடுத்து வம்ப கட்டிக்காத.
பாப்பா அடிக்கிறாங்க.
வேலையை பாரு.
நம்ம வந்தோமா?
அது பாரு, நொட்டு கூட தட்டிட்டே இருக்கான் அவரு.
எப்ப நீ கை மட்டும் போடாம உட்காரு.
ஆ, கையை மட்டும் இல்லைம்மா, கையை மடக்கி வச்சிருக்காரு, சரி எடுத்து விடுப்பான்னு சொல்லு.
கையை மட்டும் உட்காருக்காரு, கை மட்டும் போடாம உட்காரியா நீ?
ஆமா, ஆ ஆமா,
ஏன் நீ போடி முதல்ல ஊர்ல? நீ என்ன ஏ உங்களை இரு. அப்புறம் மைசூர் மச்சான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்தம்மா பப்புனுங்கிற மாதிரி இருக்க கூடாது. ஓகே மச்சான், அப்படி வா இருக்கணும். பழமா ரெடியா ரெடியா? ஏய் தண்ணி குடிக்க கூடாது. வந்தம்மா
இது என்னமா இது என்னமா தப்பா இருக்கு? தண்ணி வச்சா தண்ணி குடிக்கிறான்.
தண்ணி குடிச்சா வந்துருவியா?
ஆ மூத்தவன். சரி,
அப்புறம் ஏந்திரிச்சு வர மாட்டேங்கிற, வேற ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் ஆத்திர அவசரத்துக்கு
கண்ணி வைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி
கண்ணிமைக்கோ நேரத்துல காதல் கொண்டே நடி,
கல்கணினி கையில் வந்தா கழுத்து துண்டனடி போனி பொன்னடி உன ஒரு முறை பார்த்ததில்ல, தாவி பொன்னடி உன காணாத பொழுதுமில்ல. கண்ணி வைக்கும் காதல்
நேரத்துல காதல்.
கல்கணினி கையில் வந்தா கழுத்து துண்டனடி. அப்பா போதும்.
ஏமா, அவங்களுக்கு அவசர ஆத்திரம் இருக்காதா?
ஓய்
அவன் ஒண்ணு கட்டு வந்தா போக மாட்டாங்களா?
ஆ ஒண்ணு கடிக்க போறாங்களா?
ஆ ஆ உன்னையே பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்களா?
ஏய்யா என்னையெல்லாம் பார்க்காம ஏய்யா அப்படி போறாங்க? அப்ப எதுக்காக நாடகத்தை வைக்கணும்?
அவருக்கு அவசரம் கிளம்புறாரு.
அவசரமா போயிட்டு வந்துடணும்.
ஆமா, வந்துடும் வந்து.
எனக்கு நான் முன்னாடி போய் நிக்க கூடாது. கண்ணி வைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடி.
கல்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடி.
வர தேடி ஒரு வரா பார்க்காத பொண்ணும் இல்ல, மலை போல நீ நடக்கா கண்ணும் இல்ல யாரும் இல்ல. அடிச்சடிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு செல்லத கொடு.
சீசன் இல்லாம பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு.
கோவிலையே நல்ல பறிச்சா இந்த நிலப்புல கைய பண்ணச்ச. கண்ணி வைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி. கண்ணி கையில் வந்தா கருத்து
ஐயோ, எஸ்கேப் எஸ்கேப்.
சாரி, ஏப்பா நீ வேற.
ஏமா குடும்பத்துல கும்மி அடிச்சு விட்டுறாத நீ வாட்டுக்கு.
என்னையா மாலைய போட்டாங்க, துண்டை போட்டாங்க, இறங்கினாலும் போயிட்டாங்க.
அவங்க போயிட்டாமா, வேற ஊருக்கு போயிட்டாங்க.
என்ன அவ்வளவுதானா?
ஆமா,
ஓய், என்ன அவ்வளவுதானா? மாலைய போட்டாங்க, துண்டை போட்டாங்க, ஒரு அருவா.
அதுதான்
எப்பா எதுல விட்டு?
வாயில விட்டீங்க.
ஏய் ஏன் நீ வாயில வாயில வைக்கிற?
ஆ சரி,
அவர் வந்தாரு, நான் எதுல விட்டுன்னு எனக்கு தெரியல.
அதுலயா வாயில
வள வளைக்கும் மாலையெல்லாம் இடுப்புக்கு எனக்காலமே கண்ணத்தோட கண்ணத்தினா எதுவுமே கண்ணால. சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லறை கொடு. அரிசினா பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு. உன் விலையே நல்ல பறிச்சா இந்த நிலப்புல கைய பண்ணச்சா. கண்ணி வைக்கும் நேரத்தில
நேரத்துல காதல் கொண்ட நடி.
கல்கண்டு நீ கையில் வந்தா கழிச்சு இந்த நெடி.
ஆ, ஒரு சா ஒரு சாட்டு முடிஞ்சுச்சு.
ஆ, அப்புறம் இருக்க பக்கமெல்லாம் பக்காவா இருக்குதியா.
ஆமா,
சும்மா கும்பல் எப்படி? ஆனா விடிய விடிய உட்காந்துருப்பாங்களா?
ஆ உட்காந்துருப்பாங்க. ஏமா அதெல்லாம் உட்காந்துருக்காங்க.
ஆ, நீ சொல்றீல்ல சரியா?
யாரு உக்காந்துருக்காங்க உக்காரலையே தெரியாது. நீங்க உட்கார்ந்தே ஆகணும். அது உங்களுக்கு தலையெழுத்து, எங்க தலையெழுத்து அப்படிதான். ஆஹ் எல்லாத்தையும் விடிய வைக்கணும் நம்ம. அப்புறம் இன்னொரு பாட்டுமா
நம்மளை நம்மளை பிடிச்சிருந்தா உட்காந்துக்குவாங்க.
பிடிக்கணும்.
ஆ
பிடிக்கிற மாதிரி இருந்தாலே அவங்க பிடிக்கிற மாதிரி உட்காருவாங்க.
ஆ அவங்க போகிற அளவுக்கு வச்சக்கூடாது.
போற அளவுக்கு வச்சுக்க கூடாது.
ஆமாம்.
போவோம் போவாங்க, ஆனா போயிட்டு வந்துருவாங்க.
ஆ ஆ அது அது உண்டு, அது இல்லைன்னு சொல்லலை.
ஒண்ணு கடிக்க போவாங்கல்ல, அப்பப்போ போவாங்க, அப்பப்போ வருவாங்க.
ஆமாம்.
என்ன பாட்டுமா? எதுல போட்டோம்?
எதில் வாயில போட்டோமா? வாயில தானே போட்டோம் போட்டோமா?
சப்பந்தி பூ முடிச்ச சின்னக்கா, ஏன் என்னாச்சு என்னக்கா? ஆ சீக்கிரம் வாங்க.
அவங்க மெதுவாமா.
சப்பந்தி பூ முடிச்ச சின்னக்கா, சரி என்னக்கா? சித்தாத்தா என்னன்னு சொல்லக்கா, அட சொல்லக்கா, அட என்னமோ என்னமோ போய், அட என்னமோ என்னமோ போய். கோவில் அம்மனுக்கு சுண்ண காட்டி அட நிற காட்டி திருப்பதி தெரியாதா?
கோவில் அம்மனுக்கு சுடர் காட்டி விளக்கேத்தி
கோவில் அம்மனுக்கு சுண்ண காட்டி அட நிற காட்டி திருப்பதி தெரியாதா? ஆயிரம் பெண்ணுக்கு மனசு இருக்கு, ரொம்ப வயசு இருக்கு, திருப்பதி தெரியாதா? பரப்பையப்போ குலங்குதமா, சலங்கையப்போ
சிரிக்காதே நீ விலகாதே, உனக்கும் எனக்கும் மனசு
ஓ பந்தி பூ முடிச்ச செல்லக்கா, ஆத்துல காத்தடிச்ச ஆழமாகும் கெண்ட கெண்ட
என்ன கண்ட?
கெண்டை பிடிக்குமே.
என்னம்மா கண்ட?
கெண்டையா? கெண்டை கெளுத்தி அப்புறம் ஆ மீன் மீன் மீன்.
அட மீனுமா, மீன் மீன். ஆ
ஆ ஆத்துல காத்தடிச்ச ஆழமாகும் கெண்டை விளையாடும் திருப்பதி தெரியாதா? ஆயிரம் பெண்ணுக்கு மனசு இருக்கு, ரொம்ப வயசு இருக்கு, திருப்பதி தெரியாதா? ஆத்துல காத்தடிச்ச ஆழமாகும் கெண்டை விளையாடும் திருப்பதி தெரியாதா? ஆயிரம் பெண்ணுக்கு மனசு இருக்கு, ரொம்ப வயசு இருக்கு, திருப்பதி தெரியாதா? பரப்பையப்போ குலுங்குதமா, சலங்கையப்போ மிரட்டுதமா, சிரிக்காதே நானும் பொறுக்காதே.
உனக்கும் எனக்கும் விருப்பம் இங்கு.
ஓ பந்தி பூ முடிச்ச சின்னக்கா, தேதி என்னக்கா? செட்டாட்ட என்கிட்ட பல்லக்கா கொஞ்சம் பல்லக்கா, அட என்னமோ என்னமோ போய், அட என்னமோ என்னமோ போய்யா. சரி வந்தோமா, நம்ம வேலையை பார்த்தோமா, முடிச்சோமான்னு இருக்கணும்.
ஆ சரி,
அவங்க வந்து நம்மளை போன்னு சொல்ற அளவுக்கு வச்சுக்க கூடாது.
ஆமா.
சரியா?
ஆ
லலா லலா.
லா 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 லா.
நல்ல சிவனேன்னு எனக்கு நானும் நிக்கிறத பாடுறோம்.
ஏய் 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 ஓ ஐயோ ஐயோ வாக்குல
உனக்கு தானே ஆசை, நீ கட்டி பிடிச்சி என்ன பண்ண போற? வேற
லைவ்ல லைவ்ல பார்த்தான்னா எதை பார்த்தான்னா நாங்க என்ன போறோம்? டவுட்டு. ம் இங்க இருக்குதா?
அங்க இருக்கு மைக்கு போ. சிவா ஆடியோஸ் கொஞ்சம் தள்ளுங்க.
சிவ சிவ ஆடியோஸ்.
சிவ சிவா ஆடியோஸ் கட்டி பிடிச்சி என்ன பண்ண போறாங்க தெரிஞ்சுக்க.
ஏம்மா ரொம்ப வேகமா
போய் மணி பன்னெண்டு மணி ஆச்சு. உனக்கு அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, இங்க இருக்கா, இங்க இருக்கா, கீழே இருக்கா, மேல இருக்கா, சைட்ல இருக்கா, ஓரமா இருக்கா, படுத்து இருக்கா? ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல ஆடுற மேல வந்து இடிக்கிறியே, நீ எல்லாம் கேவலமான பூ இன்னாக்கு ஆளு மூஞ்சி மகரி பாரு. உனக்கெல்லாம் ஏதாவது இருக்குதாயா? ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல வந்து ஆடாம நக்குன்னு வந்து இடிக்கிறீல, உனக்கு ஏதாவது இருக்குதா? இருக்குதா உனக்கு ஏதாவது இருக்கு இருக்குதா உனக்கு ஏதாவது? ஆளு மூஞ்சி மகரி பாரு.
என்ன கேட்கறீங்க? சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, கீழே இருக்கா, மேல இருக்கா, ஓரம் அதுக்கா, ஒதுங்கி இருக்குதா? நீ எல்லாம் ஆம்பளையா? ரொம்ப பேசுறீங்கம்மா, ரொம்ப பேசுறீங்க, ரொம்ப பேசுற பொம்பளை பார்த்தாலுமே பிடிக்காது.
நீ ரொம்ப பேச வைக்கிற. அதிகமா பேசுற ஆம்பளை கண்டாலுமே எனக்கு சுத்தமா பிடிக்காது.
அடிச்சு ஆப்பால் போட்டுருவேன்.
புடிச்சு புடிச்சு அடிச்சு போயிருவேன்.
நாங்க இட்டிச்சு இடியாப்பம் போட்டு போயிடுவோம்.
நாங்களும் இடிச்சு இடியா போட்டுருவேன்.
கிண்டி கிழங்கிறது கிழக்கு பார்த்துட்டு போயிருவேன்.
கிண்டி கிழங்குற கிழக்கு பண்ணாலும் வந்து ஏன் சொல்லிட்டு போயிருவேன்.
அம்மா விட்டு மண்டையை பாருங்க, சப்பி விட்டு பணம் கொட்ட மாதிரி இருக்கு.
ஐயாட்டு பண்றியா பாரு, என் விட இது மாதிரி இருக்குது.
அம்மா விட்டு வாயை பாருங்க, எங்க அப்பத்தா விட்டு பரிசு மாதிரி இருக்கு.
ஐயாட்டு வாழ வாய பரவாயில்ல கிழிஞ்சு போன மணி பரிசுமா இருக்குது.
காக்கா டர்ரு நிச்சான், பாப்பா விட்டு மாடு பர்ரு நிச்சான்.
ஐயா அண்டகாக்கு மண்டை பெருசு, ஐயா
இல்லம்மா, ஏய் சொல்ல தெரிஞ்சா சொல்லணும், இல்லாட்டினாக்கா என் வாயை பிடிக்க விடுறேன்.
ஏன் என்னையா பெருசு? ஏய் அண்டகாக்கும் மண்டை பெருசு, உனக்கு வாய் பெருசா இல்ல எது பெருசு?
கா சரி காக்கா இருத்த ஏ லூசு முண்டை
நீ சொல்லியா? உனக்கு வாய் பெருசா இல்ல வேற எது பெருசு?
என்ன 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 அண்டா காக்காய்க்கு மண்டை பெருசா?
இருத்த இருத்த மாப்பிள்ள, அண்ட காக்காய்க்கு மண்டை பெருசு, இந்த பிள்ளைக்கு என்ன பெருசு?
சரி, என்ன பெருசு?
ஏய் நீ வந்து பாரு, எனக்கு என்ன பெருசா இருக்கு அளந்து காட்டு.
அதை கேட்கணுமா? நீ பாட்டுகளை தூண்டி விட்டு நான் செவனேன்னு நிக்கிறவன தூண்டி விட்டு
ஏ நானும் அதையே கேட்டேன். அண்டா காக்காவுக்கும் மண்டை பெருசு, உனக்கு எது பெருசு?
உன் மண்டையும் பெருசு, உன் கொண்டையும் பெருசு, உன்
உனக்கு சூ, உனக்கு சூ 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 அது பெருசா இருக்குதா?
அதுவும் பெருசு.
பார்த்து மரியாதையா பேசிக்க.
யானை வித்தர கிழமை விரடிக்க போனாலும் கத்தாழ முள்ளு கொத்தோட குத்துச்சான்.
எப்படி எப்படி
வித்தர கிழமை விரடிக்க போனாலும் கத்தாழ முள்ளு இங்க கொத்தோட குத்துச்சான்.
வெள்ளை குதிரை வேலையை தாண்டிச்சான்.
நீ வேலையை தாண்டனியா?
இல்லம்மா.
எப்படி தாண்ட முடியும்? உனக்கு தான் கால் கட்டு போட்டா எப்படி தாண்ட முடியும்?
நிற குடம் நிற குடம் தளம்புமா, குறை குடம் தளம்புமா?
உன்னால முடியாது. எப்படி நிறம் கூட தான் கிளம்பும்.
இது பெண்களுக்கு இருந்த முக்கியமான கேள்வி.
ஆ அப்ப என்னது?
ஓ, நீ பெண்ணு தானே, பொம்பளை புள்ள தானே, உன்னைய சந்தேகப்பட்டு தான் கேட்கிறேன், சந்தேகப்பட்டு தான் கேட்கிறேன்.
எனக்கு சந்தேகமா இருக்கா? சந்தேகமா இருக்கான்னு கேட்டேன். சரி பயிற்சி கேளுங்க.
நிற குடம் தளம்புனா எப்படி கண்ணீர் வடியும்?
ஆ ஆ
குறை குடம் தளம்புனா கண்ணீர் எப்படி வடியும்? இதுக்குள்ள விளக்கத்தை சொல்லு. நீ பெரிய ஆளுன்னு ஒத்துக்கிறேன்.
ஆ
காய் இல்லாத காம்பு இல்லாத பூ என்ன பூ?
காம்பு இல்லாத பூ.
காம்பு இல்லாத பூ என்ன பூ?
பாரதி மச்சான் மச்சான் இரு ஒரு நிமிஷம் இரு.
காம்பு இல்லாத காய். ஏய், ஏய், இருத்த, நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு அப்புறம் பேசு.
சரி பேசு.
காம்பு இல்லாத காய் என்ன காய்?
என்ன காய்?
காம்பு இல்லாத பழம் என்ன பழம்?
என்ன பழம்?
நல்ல இந்திரா டான்சர், பெரிய டான்சரு.
ம்
இதுக்கு விளக்கத்தை கேட்டிருக்கிறேன், என்னை தூண்டி விட்டுருக்கிற.
ம்
காம்பு இல்லாத பூ என்ன பூ?
சரி.
காம்பு இல்லாத பழம் என்ன பழம்? காம்பு இல்லாத காய் என்ன காய்?
என்ன காய்? ஆ
ஏன் மாங்காய்க்கு காம்பு இல்லையா?
ஏன் மாங்காய் காம்பு இல்லையா? இருக்குது இருக்குது, மாங்காய்க்கு இருக்குது, காம்பு இருக்குது.
அது மாதிரி பெண்களுக்கு வந்து நீ நல்ல பொம்பளை புள்ள, நல்ல பொம்பளை புள்ள விவரம் தெரிஞ்சுக்கணும்.
முதல்ல என்ன சொன்ன? இரு, முதல்ல என்ன சொன்னீங்க?
நிறகுடம் தளம்புமா குறகுடம் தளம்புமான்னு கேட்டேன்.
என்னை பொறுத்த வரையும் அரை குடம் தான் கிளம்பும்.
நிறகுடம் தளம்புனா கண்ணீர் எப்படி வடியும்?
அரை குடதே கிளம்பும்.
குறை குடம் தளம்புனா கண்ணீர் எப்படி வடியும்?
ஆ
இது பெண்களுக்குள்ள உரிய விஷயம். நீ இதை தெரிஞ்சா சொல்லுமா.
அதான் சொல்லிட்டு தானே இருக்கிறேன், சொல்லாமையா இருக்கிறேன். இருங்க, அரை குடம் குழம்புனா அரை குடம் இந்த தளம்புனா தானே தண்ணீர் வடியும். முழு குடம் குழம்புனா எப்படியா தண்ணீர் வடியும்?
அதைத்தான் எப்படி வடியும்னு கேட்கிறேன்.
எப்படி வடியும்னு கேக்குறியா?
ஆமா.
அது நம்ம இப்போ நடந்து போயிட்டு இருக்கல அது வடியும், இல்ல ஆடும்.
இல்லம்மா. ஏ லூசு முண்டே, வீட்டுல சந்தோஷமா இருக்கிறீங்க, ஒரு சில நேரத்துல சண்டை வந்துடுது.
ஆ சரி. ஆ
உங்க வீட்டுக்காரரு உன்னைய போட்டு அடிச்சு போடுறாரு, எப்படி அழுவுவ?
சரி. எப்படி அழுவுனா எனக்கு பிடிச்ச மாதிரி நான் அழுதுட்டு இருப்பேன்.
அதாம்மா, அதைத்தான் உனக்கு பிடிச்ச மாதிரி தான் கேட்டிருக்கிறேன்.
ஆ அப்ப நான் உங்களுக்கு சொல்லவே இல்லையே.
வீட்டு குடும்பத்துல சண்டை வருது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சண்டை வந்துடுது.
சண்டை வரும், சண்டை வரும்.
சண்டை வந்தவொடனே போட்டு அடிச்சுட்டா கண்ணீர் எப்படி வடியும்?
ஆமா, அது நான் எப்படி அழுகுறேமோ அப்படிதான்ப்பா வரும். நான் அரைய அழுகுனாலும் சரி, முழுதா அழுகுனாலும் சரி, அது அப்படிதான் வரும். நான் எப்படி லாஸ்ட் வரையும் எப்படி அழுகுறேனோ அது வரையும் தான் வரும்.
சரி, நீ எப்படி அழுதுட்டு போ.
ஆ அதை சொல்லு.
இப்ப காம்பு இல்லாத பூ என்ன பூ?
நான் சொல்றேன், காம்பு இல்லாத பூ என்ன பூங்க? ஏய், காம்பு இல்லாத பூ என்ன பூ சொல்லு?
காம்பு இல்லாத பூ என்ன பூவா?
என்ன பூ சொல்லு? ஆ இல்லங்க, நீங்க வேற. எனக்கு அவருக்கு நான் வம்பாட்டி விட முடியா? பேசாம உக்கா, எல்லாம் தெரியும். என்ன பூ தெரியுமா? அதான் மாறா பூ.
கை கொடு. ஆனா உன்னைய மாதிரி பொம்பளை பிள்ளைய தான் பார்க்கணும்.
நீ தானே சொன்ன, நீ என்ன பூன்னு தானே கேட்ட, அதே பூவுக்கு தக்கன விளக்கத்தை சொன்னே.
வெட்டு வெட்டுனா முட்டுது, அது என்னம்மா?
இத்தனை கேள்வி கேக்குறீங்க, ஏன் விழிக்கு மட்டும் ஒரு பதில மட்டும் சொல்லிட்டுன்னு வச்சுக்க இந்த இடத்துல.
ஆ விடுகதை விடுகதை.
நான் ஆமா, இந்த இடத்துல நீங்க சொன்னீங்களா, இத்தனை இது சொல்லி என்னைய மட்டும் சொல்ல சொன்னீங்க.
ஆ ஆ
இப்ப நான் வந்து ஒன்னே ஒண்ணு மட்டும் போடுறேன்,
அப்ப நீங்க நீ சொல்றதுக்கு நீ நான் எப்படி அழுகிறேனோ அப்படி கண்ணீர் வரும்னு அதுக்குள்ள விளக்கத்தை சொல்றேன்.
பதில் சொல்லணும். ஆமா சொல்லு.
நீ விடுகதை போடு.
ஆ
நீ திறமையான பொம்பளை பிள்ளைன்னா விடுகதை போடு.
நீ எத்தனை போட்ட? நீ நாலு விடி போட்ட, நான் ஒரே ஒரு விடி மட்டும் போடுறேன். அதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு, அப்புறம் நான் உள்ள போய்க்கிறேன். எப்படி தெரியுமா? பூவுலயே பூ சிறந்த பூ, நுண்ணில மலராத பூ என்ன பூ சொல்லியா?
இன்னைக்கு உனக்கு மகளி பூக்க போகுது.
ஏய் இங்க இந்த விளையாட்டுலாம் பண்ணக்கூடாது, நீ சொல்லியா முதல்ல.
இல்ல, நான் கேட்ட கேள்வி நாலு கேள்வி.
ஆ கேள்வி சொல்லு பாப்போம்.
நீ பூவிலே பூ சிறந்த பூ,
சிறந்த பூ நுணுலேயே மலரவே மலராது,
நுனியில மலராத பூ என்ன பூ?
என்ன பூ?
இது
ஆடே மலரும் பாது. ஏப்பா நீ வேற.
இந்த மகிழித்தலை எல்லாம் இங்கிட்டு இருக்குதா? மகிழித்தலைன்னா இங்கிட்டு என்னன்னு தெரியாது. ஏரியாவில் எல்லாம் வரப்பு வாய்க்கால தான் இருக்குது. மகிழி பூ தான் நுனியில மலரவே மலராது. பூவுலே பூ சிறந்த பூ, நுனியில மலராத பூ ஒன்னே ஒண்ணு மகிழிப்பூ. அதான் மகிழி பூ திருமுனை. ஆனா நான் கேட்ட கேள்விக்கு நீ சொல்லுமா.
சொல்லியா?
சின்ன மச்சான் குனி வச்சா அது என்ன?
என்னது?
சின்ன மச்சான் குனி வச்சா.
யோ, என் வாயில புண்ணா இருக்கு உங்களுக்கெல்லாம்.
ஏம்மா நீ நீங்க கதையும் போட்டுக்கிறீங்க, விடியும் விடியும் போட்டுக்கிறீங்க.
சொல்லியா கேள்வி கேக்குறாரு. நான் விடி மட்டும் தான் போடுறேன், அவர் தான் கதை சொல்றாரு.
டேய் மாப்பிள்ள, பாப்பா வந்து ஒரு விடுகதை போட்டுச்சு, நான் சொல்லிட்டேன்.
ஆ
சரி,
நான் நான் ஏ இதுதான் உண்மை.
சொல்லல என்ன? இது இல்ல.
பூவுலே பூ சிறந்த பூ, நுனியில மலராத பூ மகிழி பூ ஒண்ணுதான்.
ஆ ஆ என்ன பூ? கிடையாது.
நீ எந்த பூவை சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன்.
நான் கிடையாதுங்கிறேன்.
நீ வேணா சொல்லு, அதுக்குள்ள விளக்கத்தை சொல்லுமா.
நீ நான் கிடையாதுங்கிறேன். நானும் ஒத்துக்கணும். நீ ஒத்து என்ன ஆகணும்?
ஏய், நீ என்னை தூண்டி விடுற.
நானும் ஒத்துக்கணும். கிடையாதியா? ஏ கிடையாதுப்பா, நானும் ஒத்துக்கணும்.
எப்படி?
ஆமா, நீ சொல்லு முதல்ல, நீ தானே அம்புக்கு வந்த. ஆ
அதாத்தா, அது வந்து இங்கிட்ட இந்த ஏரியாவில் மக்களுக்கெல்லாம் தெரியாது அந்த பூவை பத்தி. எங்க ஏரியால நிறைய இருக்கு, நம்ம ஏரியால நிறைய இருக்கு.
ஆஹா சரி சரி.
ஆனா காலையில நீ வண்டியில வரும் பொழுது அந்த பூவை எங்கன வண்டியை பார்த்தாலும் சரி, வண்டியை நிப்பாடுறேன், பூவை புடுங்கி தர்றேன்.
ஆ ஆ ஆ
ஆ என்னத்த? ஆ சரி, வெட்டுனா மட்டும் அது என்னமா?
ஏன் வெட்டுனா கொடுத்து என்னதியா?
என்னது
சின்ன மச்சான் குனி வச்சா அது என்ன?
ஏன் அவர் பெட்டிக்காரன் கேட்கறியா, நீ என்னைய கேட்கறியா?
அது
உன்னே தான் கேட்கிறேன், உன்னே தான் கேட்கிறேன்.
என்னைய தான் இவ்வளவு கேட்கறியா? ஏன் நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்டேன், நீங்க எத்தனை தான் போடுற?
ஆ விரல தண்டி மனுஷன் உரல தண்டி விட்ட போட்டேன், அது என்ன?
ஒண்ணுக்கு தகுந்த ஒண்ணுதான் போடணும். அது என்னதியா?
ஓ, கையை தண்டி வரிசையா உரல தண்டி விட்டோம்னா என்னதுயா சொல்லி தொலையா?
இதெல்லாம் உனக்கு தெரியாதும்மா.
ஏ நீ சொல்லியா?
அதைத்தான் நீ பெரிய டான்சர்னு ஒத்துக்கிட்டேன்.
ஆ ஆ அப்படி தெரியுங்களா? தெரிஞ்சுக்கிட்டு எதுக்கு நீ கிழிக்கிற ரொம்ப?
பெரிய டான்சர்னு ஒத்துக்கிட்டேன்.
ஆ வாழைப்பழம்
எங்க என்கிட்ட போட்டி போட்ட தப்பவே முடியாது.
யாரு போயா? உன்ன மாதிரி எத்தனை வந்து நான் பார்த்திருக்கேன்.
சரிதான் போமா போமா சரிதான்.
போ போயா போப்பா.
ஆட உங்களுக்கு மரியாதை கொடுப்பேன்.
நான் மரியாதை கொடுப்பேன்.
தங்கச்சின்னு சொன்னா என்ன சொல்லுங்க?
நான் தங்கச்சினா அண்ணன் தம்பியுமே மயனே பால் குடியாவா மயனே.
அக்கான்னு சொன்னா ஒரு பேச்சுக்கு அம்மான்னு சொன்னா அம்மா பசிக்குது பால்.
இங்க எதுவுமே இல்ல மயனே.
உங்கள்கிட்ட இருக்க ஜாக்கெட் பாலா பாக்கெட் பாலா?
நம்ம இருக்கிற ஜாக்கெட் பால் தான்.
ஜாக்கெட் பால் தான்.
ஆமா.
ஏம்மா இப்போ ஒரு பேச்சுக்கு வாடி போடின்னு பேசுவேன்.
ஓய், நான் ஒரு பேச்சுக்கு வாடா போடான்னு சொல்றேன், நீங்க ஒத்துக்கிறீங்களா?
நெசமாவா?
என்னது நீங்க பேசி பாருங்க.
பேசி பாருங்க. போடி வாடி.
போடா வாடா.
ரூம் நம்பர் எத்தனைமா?
எதுக்கு?
என்னம்மா போட வாடானியா?
ஏய் நீ போடி வாடின்னு அதுக்கு பதில் நான் போடா வாடானே.
ஆ ஆ அம்மியில அறப்புருண்டை சீரகத்துல சோப்புருண்டை.
ஏன் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லையே.
அம்மியில அறப்புருண்டை சீரகத்துல சோப்புருண்டை. அம்மியில அறப்புருண்டை சீரகத்துல சோப்புருண்டை.
அம்மையில அரைப்புருண்டை சிறகு சிறப்பு உருண்டை. அம்மையில அரைப்புருண்டை சிறகு சிறப்பு உருண்டை. அம்மையில அரைப்பு உருண்டை சிறகத்தை சிறப்பு உருண்டை.
ஒரு கட்டு சொல்லி இல்ல ஒரு சொல்லி கோண சொல்லி ஒரு கட்டு சொல்லி இல்ல ஒரு சொல்லி கோண சொல்லி.
ஒரு கட்டு துள்ளியில ஒரு கட்டு கோண சுள்ளி, ஒரு கட்டு சுள்ளி ஏ சுள்ளி, ஒரு கட்டு சுள்ளியில ஒரு கட்டு கோண சுள்ளி, ஒரு கட்டு சுள்ளியில ஒரு கட்டு கோண சுள்ளி.
ஏய்
ஏன்டா நீ மனத்தை வாங்குற? மனம்
மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன்,
மேட் எல்லாரும் பள்ளத்துல தான் உட்காந்துருக்காங்க.
மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன்.
ஓ மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன்.
ஆமா
ஆ, மேட்ல ஒருத்தன். ஐயோ என்ன அங்கனே திரும்ப முடியாம நீங்க ஒன்னையும் பார்க்க மாட்டா பாய் மேல.
சொல்லுமா சொல்லுமா.
மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல
எப்போ குடிக்க கிடைக்கல. கூழு புது கூழு பானை பழைய பானை கூழு புது கூழு பானை பழைய பானை கூழு புது கூழு பானை பழைய பானை.
பூல்
ஏய் கூழுமா?
கூலா கூழு புது கூழு பானை பழைய பானை, கூழு புது கூழு பானை பழைய பானை, கூழு புது கூழு பானை பழைய பானை.
நான் சொல்றத நல்லா புரிஞ்சு. முறுக்காச்சு முறுக்கு முறுக்கெடுத்த புட்டுச்சு முறுக்காச்சு முறுக்கு முறுக்கெடுத்த புட்டுக்குச்சு.
அப்பா முறுக்காச்சு முறுக்கு முறுக்கடுத்தி முட்டு குடிச்சு, முறுக்காச்சு முறுக்கு முறுக்கடுத்தி முட்டு குடிச்சு, முறுக்கு ஆச்சு முறுக்கு முறுக்கடுத்தி முட்டு குடிச்சு.
மொச்ச பச்சை மொச்ச மொச்ச பச்சை மொச்ச மொச்ச பச்சை மொச்ச மொச்ச பச்சை மொச்ச
என்ன புடுக்கா புடுக்குங்க.
ஏன் இதை மட்டும் இவங்க நல்லா பண்ண சொல்லு.
மொச்ச பச்சை மொச்ச.
யோ டீ குடிக்கல மாதிரி பேசுற மூஞ்சி
அதனால வளவல்ல பேசினா வருஷம் ஒரு உள்ள வித்தா உடம்புக்கு கேடு.
வாய் கேளு. நான் மந்தனிமே சொல்லிட்டேன், உடம்பு தான் கேளு.
இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
ஆனா ஆடுவேன் ஆடுவேன் ஓடுவேன் உக்காருவேன் படுத்து ஆடுவேன்.
ஆடுனா ஆடுவீங்க, ஓடுனா உட்காந்தா படுத்தா படுத்து ஆடுவீங்க.
ஆ
இந்த இடத்துல புதுசா வந்தாலும் கூட ஒரு இடத்த வைக்கணும்.
ஆ நிக்கணும் பாத்துருவான்.
ஆடி பாத்துருவோமா? மாப்பிள்ள போடுவோமா?
ஆ
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி,
என் ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பூ சேலக்காரி,
நான் கேட்டுமா வரட்டுமா?
மாமா சத்தியமா நின்னி அது மட்டும் போதும்.
என்ன முறைச்சு நிக்கிற சின்ன குட்டி?
என்ன முளைச்சு நிக்கிற சின்ன குட்டி?
எத்தனை மணிக்கு என்ன வர சொன்னடி நீ? எத்தனை மணிக்கு நீ வந்து நிக்கிற?
எத்தனை மணிக்கு என்ன வர சொன்னடி? எத்தனை மணிக்கு இப்ப வந்து நிக்கிற? ஏய், ஏய், ஏய்.
இந்த புள்ள எங்கன கொடுக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. புல்லு கட்டு தூக்கி கட்டு போற பொம்பல்ல நீ ரெண்டு நாளா நீ ரெண்டு நாளா என்ன நீ எட்டி பக்கல்ல.
புல்லு கட்டு தூக்கிக்கிட்டு போற பொம்பளை, அது ரெண்டு நாளா என்ன ஏண்டி எட்டி பார்க்கல?